எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம பட்ஜெட் வீடியோ பார்த்து. இன்றைக்கி நம்ம பட்ஜெட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். 30,000 சம்பளத்தில் 2 லட்சம் கடனை ஒரே வருஷத்தில் எப்படி அடைச்சேன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னோட லைஃப் ரொட்டீன் கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்களோட லைஃப் ரொட்டீனை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் நான் சொல்கிறத கேட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இந்த வீடியோவில் அப்படின்னு உங்களுக்கு புரியும். எப்பவும் போல தான் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்கவே மறக்காதீங்க. உங்களோட மோட்டிவேட்டர் நான் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொருத்தவங்களுமேவும் எனக்கு நீங்கள் தான் மோட்டிவேட்டர். அப்போது எனக்காக என்னோட வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல ப்ளீஸ்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சரவணா ஸ்டோரில் இப்போ ஆஃபர் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர். ஒரு சவரனுக்கு 2000 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து 2 சவரனில் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று வந்து பிரேஸ்லெட் 8.250 கிராமுக்கும், அதுக்கப்புறமா செயின் ஒன்று வாங்கியிருக்கிறாங்க 12.08 கிராமுக்கும். இவங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது ஒன்று செய்கூலி இல்லை சேதாரம் ஏதாச்சும் ஒன்று தான் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட பில் டீட்டெயில்ஸு ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் என்னோட மெயில் ஐடிக்கு. நம்ம இதை வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்ல, அதுக்காக தான் கேட்குறேன். எவ்வளோ காணும் நம்மளுக்கு அமௌண்ட்டு டிஃபர் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குன்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீமதி சிஸ்டர். உங்களுக்கு எங்கள் எல்லாரோட நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன்னா. இன்னொரு சிஸ்டர் பேபி இருக்கும்போது எப்படி வந்து பட்ஜெட் போடணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பேபியை பொறுத்த வரைக்குமேவும் நம்ம வந்து டைப்பர் வாங்குறது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு எக்ஸ்ட்ரா இப்போ செர்லாக் அந்த மாதிரி ஐட்டம், அப்புறம் அவங்களுக்கான ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், இதுதான் அதிகமாகுமே தவிர வேறு எதுவும் அவங்களுக்காக செலவாக வந்து நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அப்போது ஒவ்வொரு மாதமுமேவும் நம்மளால் என்ன அமௌண்ட் முடியுமோ, அவங்களுக்கு என்ன தேவையோ, ஒரு 2000 ரூபாய் தேவை அப்படின்னா அந்த 2000 ரூபாயை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணுமோ அந்த அமௌண்ட்லேருந்து அவங்களுக்கு வாங்குற மாதிரி வச்சுட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை வச்சுக்கணும். அடுத்த மாதம் என்ன அமௌண்ட் எடுத்து வைக்கிறீங்களோ அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட்டுமே எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்களும் பெரிய பேர்டன் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. இது ரெண்டு பேருக்குமேவும் ஹாஃப் டே தான் ஸ்கூலு. வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அமைதியாக இருங்க அப்படின்னு கூட சொல்ல முடியலை. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்னைக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்
வருஷத்தில் கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அப்போது நம்மளோட பட்ஜெட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கணும். அப்படி ஸ்ட்ரிக்டாக வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதுக்கான பணத்தை வந்து சேர்க்க முடியும். அப்படி தான் இவங்களுமேவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ண போகிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாமே.
ஃபைனலாக வந்து நான் சொல்கிறேன், இது வந்து ஆல்ரெடி ஒர்க் அவுட் ஆன பட்ஜெட்டாக இனிமேல் பண்ண போகிற பட்ஜெட்டா அப்படின்றத பற்றி நம்ம ஃபைனலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பிரிக்கும் போதேவும் 50% மட்டும்தான் என்னோடய செலவுக்காகவும், மிச்சம் 50% அப்படியேவும் என்னோடய கடன் அடைக்கிறதுக்காக நான் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் சீக்கிரமாக நம்மளோட கடன் வந்து அடையும். இதை வந்து கடன் இருக்கிற எல்லாருமேவும் அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்திருப்பீங்க. ஆனால் இங்கே இன்னொரு விஷயமேவும் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வாங்கிக்கிட்டு இருக்கிற சம்பளம் என்னோட செலவுக்கே பத்தலை, அதனால தானே நான் கடனே வாங்கினேன் அப்படின்றவங்களுக்கு இங்கே வந்து சொல்யூஷன் அப்படின்றது கிடையாது. சொல்யூஷன் அவங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போ வாங்கிட்டு இருக்கிற இன்கம்மை விட அதிகமாக சம்பாதிக்கும் போது தான் நம்மளோட கடன் வந்து சீக்கிரமாக அடையும். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்றத எத்தனை பேர் உணர்றீங்க? அவங்க எல்லாருமே ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுறீங்களா கமெண்ட்ல? இல்லை இருக்கிற இன்கமில் எப்படி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பற்றி யோசிக்கணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம பட்ஜெட் போடணும் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசனேவும். இவங்க பிரித்தபடி பார்த்தோம் அப்படின்னா 50% எக்ஸ்பென்சஸ்க்காகவும் 50% டெபிட்காகவும் நானுமேவும் என்னோடய பட்ஜெட்டை இப்படி தான் பிரித்து எங்களோட செலவுகளை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் எங்களோட கடனுமேவும் சீக்கிரமாக அடையிறதுக்கு ஒரு பெரிய ரீசனும் கூட. இப்போது பட்ஜெட் எப்படி போட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாமா? இதில் சில விஷயங்கள் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில விஷயங்கள் சில பேருக்கு வேறு மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது நீங்கள் பார்க்கும்போது வந்து நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரியுமேவும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்களோட இப்போது நம்ம போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம பட்ஜெட்டை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ், இன்னொன்று வந்து வேரியபிள் எக்ஸ்பென்சஸ். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்னால் மாதம் மாதம் எனக்கு இது செலவாகும், கண்டிப்பாக செலவு ஆகியே ஆகும், இதுக்கான பணத்தை நான் கொடுத்தே ஆகணும் அப்படின்றது தான் ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ். ஃபஸ்ட்டு வந்து ஹோம்க்கான ரெண்ட். இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு சொந்த வீடு, அதனால் ரெண்ட் அப்படின்ற ஒன்றே கிடையாது. கரண்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு 2000 ரூபாய் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கரண்ட் பில்லை கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன சோர்ஸ் ஆஃப் வேஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிச்சே ஆகணும். கரண்ட் பில்லை நல்லாவே நம்மளால் வந்து கம்மி பண்ண முடியும். எங்கெங்கே வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். திரும்பியும் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் நியூவாக வந்து வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். கேஸுமேவும் மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வைக்கிற மாதிரி இவங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ஏன் அப்படின்னா கரண்ட் பில் அதிகமாக வரும்போது கேஸுமே அதிகமாக வரும் அப்படின்ற என்னோட கெஸ்ஸில் தான் நான் வந்து 850 வந்து கொடுத்துருக்குறேன் ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் அப்படின்னு. நான் வந்து கிட்டத்தட்ட 70 நாள்லேருந்து 80 நாள் வரைக்கும் ஒரு சிலிண்டரை யூஸ் பண்ணுறேன். இதுக்காக தான் என்னோட டே ரொட்டீனை வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து இப்போ உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து டெய்லி செக் பண்ணி பாருங்கள். இன்னமுமேவும் கொஞ்சம் மேலே போய் ஒரு மாதத்துக்கு இப்போ ஆகஸ்ட் பிறக்க போகுது இல்லையா, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு என்னோட ஒரு மாதம் செலவுக்கு வந்து செலவுக்காக மட்டும் நான் வந்து வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் சொல்கிறேன்ல, அந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்காகவே 10,000 ரூபாய் வந்து வச்சுக்கலாம். அந்த 10,000 ரூபாய் எப்படி எப்படியெல்லாம் செலவாகுது, அந்த 10,000 ரூபாயை வச்சு நான் என்னென்ன செலவுகள்லாம் அந்த மாதம் ஃபுல்லும் பண்ணியிருக்கிறேன், ஒரு மாதத்துக்கு அது எனக்கு போதுமானதாக இருக்கா, இல்லை அதை விட அதிகமாக பெங்களூரில் செலவாகுதா அப்படின்ற எல்லாத்தையுமேவும் லைவாக அந்த 31 நாளும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையுமேவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவேவும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒவ்வொரு நாளும் நிறையா ஷார்ட்ஸும் வரும். வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு டெய்லியும் நான் ட்ரை பண்ணுறேன். கரெக்டாக நம்மளோட வீடியோஸ் வந்து 3 o'clock post ஆயிரும். அப்புறமா டிவி ரீசார்ஜ்க்காக 300 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். மொபைலுக்காக 2 மொபைலுக்கும் சேர்த்து 500 கொடுத்துருக்குறேன். பெட்ரோலுக்காக 1000 ரூபாய். இஎம்ஐ வந்து இவங்க பே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஃப்ரிட்ஜுக்காகன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு 2000 ரூபாய். சீட்டு வந்து டெய்லியும் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன், அது வந்து டெய்லி சீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாதத்துக்கு 30 நாளும் 31 நாளும் நான் 30 நாளைக்கு கால்குலேஷன் பண்ணி 6000 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறேன். இன்னொரு 200 ரூபாய் இருக்கு இல்லையா, 31வது நாள் வரும்போது அதை ஏன் நான் இங்கே வந்து கொடுக்கல அப்படின்னா வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் மிச்சமாகிற அமௌண்ட் எடுத்து இங்கே யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அதிகமாக வந்து நம்ம போடும்போது நம்மளோட பட்ஜெட்டுமேவும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் 30 நாள் கணக்குக்கு மட்டுமே நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவங்களுக்கு வந்து சீட்டு இருக்கிறதுனால 6000 ரூபாய் இங்கே இருக்குது. இதே இது இவங்களுக்கு சீட்டு இல்லை அப்படின்னா, இதே உங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குன்றப்போ ஹோம்க்கான ரெண்ட்டுன்ற போது இந்த 6000 ரூபாய், 5000, 6000 இதில் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேசிக்காக இருக்கும். உங்களோட பட்ஜெட்டும் கரெக்டாக டேலியாக ஆரம்பிக்கும். எல்லாருக்குமேவும் ஹோம் ரெண்ட் அப்படின்றது தான் மெயின் ரோலாகவே இருக்கும். நம்ம வாங்குற சம்பளத்தில் எவ்வளோ ரெண்ட்டுக்காக கொடுக்க போகிறோம் அப்படின்றது. ஏன் அப்படின்னா இப்போ 10,000 ரெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே அப்படியே 10,000 போயிடுச்சு. அதுக்கப்புறமா மெயின்டெனன்ஸ் இருக்குது, வாட்டர் பில்லு, கரண்ட்டு பில்லு இப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக அந்த வீட்டுக்காக மட்டுமேவும் நீங்கள் கிட்டத்தட்ட 12,000லேருந்து 13,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது நம்மளோட இன்கம் என்ன, நம்ம இன்கம்க்கு இந்த வீட்டோட ரெண்ட் ஓகேவா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து ரெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணணும். இவங்களோட டோட்டல் ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ வருது? 12,680 ரூபா. அடுத்ததாக நம்ம வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் பார்த்துடலாமா? வேரியபிள் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மெயின் ரோலேவும் கிராசரிஸ் தான். கிராசரி நான் பேசிக்காக 2500 ரூபா வரும் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். நான் என்னோட பட்ஜெட்டை இது லைவாகவே ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். 2000லேருந்து 2500 ரூபா வரைக்குமே போதுமான அளவு ஒவ்வொரு மாதத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மளிகை ஜாமானோட அந்த வீடியோஸும் நான் உங்களுக்கு நிறையாவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக நான் 1200 ரூபா கொடுத்துருக்கிறேன், வாரத்துக்கு 300 ரூபா அப்படின்ற கணக்கில். இது வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் டிபெண்ட் ஆகும். இப்போ நான் பெங்களூர் வந்துட்டேன் இல்லையா, என்னோட வெஜ் அண்டு ஃப்ரூட்ஸுக்காக மட்டுமேவும் நான் நிறையா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட சொன்னதேவும் 10,000 ரூபாயை கையில் எடுத்துக்கிட்டு அந்த மாதத்துக்கு நான் என்னென்ன செலவு பண்ணுறேன், டெய்லியுமேவும் நான் என்னோடய செலவுகளை ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும் இங்கே எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ்ஜுக்காக நான் 1000 ரூபாய் வந்து கொடுத்துருக்கிறேன். அதை வந்து நீங்கள் 1500 ரூபாய் கொடுத்துருக்குறேன். மாற்றி மாற்றி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கணும். நம்மளுக்கு ஒவ்வொரு வாரமேவும் நான் மட்டன் வாங்கினேன் அப்படின்னா அந்த காசு வந்து எனக்கு 2 வாரத்தில் காலியாயிரும். ஃபிஷ் வாங்கலாம், சிக்கன் வாங்கலாம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து நம்ம வாங்குற மாதிரி வச்சுக்கணும். நம்ம என்ன சாப்பிடுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மெனூஸை வந்து வச்சுக்கணும். ரைஸ்க்காக நான் 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். 15 கிலோ வந்து ஒரு மாத கணக்குக்கு வந்து எனக்கு வந்து 8லேருந்து 10 கிலோ போதும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து மாறுபடும் இல்லையா? இவங்க இந்த விஷயங்களை ஷேர் பண்ணதுனால நான் பேசிக்காக பட்ஜெட் வந்து கொடுத்துருக்கிறேன். காமனாக இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்நாக்ஸுக்காக ஒரு 500, ஹோட்டல் ஃபுட்டுக்காக ஒரு 500. எல்லாருமேவும் எப்போவுமேவும் வீட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் பெரிய கனவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்குமே ஆசைகள் அப்படின்னு இருக்க தான் செய்யும். நம்மளோட ஆசைகள் நிறைவேற்றாமல் நம்ம என்ன சம்பாதிச்சு என்ன பண்ண அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் மாதத்துக்கு 2 தடவை வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது எந்த ஒரு பெரிய தப்புமே கிடையாது. அந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்லேயே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா பட்ஜெட்டு எப்பயுமேவும் டிஸ்டர்ப் ஆகாது. மில்க்குக்காக 750 ரூபா கொடுத்துருக்குறேன். டோட்டலாக வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும் 7,950 ரூபா வந்து ஆயிருக்கு. இதில் உங்களோட இடத்துக்கு பொறுத்து தான் இந்த பட்ஜெட் வந்து டிசைட் ஆகும். இது வந்து கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். அப்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்து இவங்களுக்கு செலவாயிருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? 12,650 ரூபா வந்து ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்காகவும், வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்காக 7,950 ரூபாயும், டோட்டலாக 20,600 ரூபா வந்து செலவாயிடுச்சு. இந்த 600 ரூபாயை கூட ஏதோ எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம். டோட்டலாக 20,000 ரூபா ஒரு மாத செலவாக வந்து இவங்களுக்கு வந்து பார்க்கப்படுது. அப்போ பேலன்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத வச்சு தான் இவங்க கடன் அடைக்கிறதுக்கான அமௌண்ட்டை இங்கே வந்து நம்ம டிசைட் பண்ண போகிறோம். பேலன்ஸ் 10,000 ரூபாய் வச்சுருக்காங்க. இதை வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா 12 மாதத்துக்கு 1,20,000 ரூபாய் வந்து சேவ் பண்ணியிருப்பாங்க, வேறு எந்த செலவுமே பண்ணாமல். இதில் இடையில நிறைய செலவுகள் வந்து வரும். இதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொன்னதேவும் எமர்ஜென்சிக்கான கேஷ் எடுத்து வைக்கணும், ஃபெஸ்டிவலுக்கான அமௌண்ட் எடுத்து வைக்கணும், எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சோம்னா அதுக்கான அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது இந்த கேஷ் வந்து நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. இந்த கேஷை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையுமே நம்மளோட பட்ஜெட்டில் கொண்டு வரணும். என்னோட பட்ஜெட்டை நான் வந்து வரப்போகிற நாட்களில் மாற்றி அமைக்கும் போது உங்களுக்கு நிறையவே ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இல்லை ப்ராப்பராக யாராவது பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டை எங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமேவும் அதை ரெஃபர் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். ஒரு லைவ் பட்ஜெட்டை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் அதுக்கான வேல்யூ வந்து நம்மளுக்கு புரியும். ஏதோ சும்மா இது பண்ணலாம் அது பண்ணலாம் அந்த அமௌண்ட்டை வச்சு இந்த இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நடைமுறையில் எப்படி ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருக்கு, யார் வந்து இந்த லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அனுபவ அறிவு எப்போ கிடைக்குதோ அப்போ தான் நம்மளோட பட்ஜெட் வந்து கரெக்டாக ஆரம்பிக்கும்.
இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போது இந்த இடத்துல ஒரு கொஸ்டினும் உங்களுக்கு வரலாம், என்ன 15,000 தான் இவங்களோட எக்ஸ்பென்சஸ்க்காகன்னு கொடுத்துருந்தீங்க, இப்போது 20,000 வரைக்கும் இவங்களுக்கு செலவாயிடுச்சு, மிச்சம் 10,000 தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்குமே நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, இவங்களை பொறுத்த வரைக்குமேவும் டெய்லி சீட்டு ஒன்று போடுறாங்க, அதுக்கேவும் 6,000 ரூபா வரைக்கும் செலவாயிடுச்சு. அப்போ அது இல்லை அப்படின்னா என்ன, அது இல்லை அப்படின்னா இவங்களுக்கு அப்படியே 6,000 ரூபாய் மிச்சமாகும். இந்த 10,000 அப்படியே 16,000 ரூபாய் ஆயிரும் இல்லையா. இஎம்ஐ 2,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த இஎம்ஐ 2,000 ரூபாயும் எங்கே வந்துச்சு அப்படின்னா 18,000 ஆயிரும். இப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட பட்ஜெட்டுமே இங்கே டிசைட் ஆகுது. இப்போது இவங்களுக்கான பிளான் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? பேலன்ஸ் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது? இப்போது 1,20,000 ரூபா ஒரு வருஷத்தில் சேர்த்துட்டாங்க அப்படின்னா மிச்சம் வந்து 80,000 இருக்கும். அந்த 80,000 வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே சீட்டும் இஎம்ஐயும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே 2,000 ப்ளஸ் 6,000 சேருது இவங்களுக்கு. அப்போ மாதம் மாதம் இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா 18,000 வந்து மிச்சமாக ஆரம்பிக்கிறோம். இந்த 18,000 5 மாதத்துக்கு இவங்க திரும்பியும் அதே மாதிரி கண்ட்ரோலாக இருந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா 90,000 வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போது ஒட்டு மொத்தமாக ஒரு 15 மாதத்தில் 2 லட்சம் கடனை வந்து அடைக்க முடிஞ்சிருக்கான். எந்த ஒரு பிரச்சனைக்குனாலும் அது கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கான சொல்யூஷனை தேடணும் அப்படின்னா ஈஸியாக அந்த ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிடும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு கடன் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கடன் அப்படியே தான் இருக்க போகுது. நம்ம தான் அந்த கடனுக்கான பணத்தையும் அதுக்கான வட்டியையும் நம்ம கட்டணும். அதை யாருமேவும் யோசிக்கிறதே கிடையாது. எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு யோசிச்சா மட்டும்தானே அதிலேருந்து வெளியில் வர முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் யோசிக்க ஆரம்பிங்க. எங்கே நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பணம் மிச்சமாகும், எங்கே நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களோட பட்ஜெட் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தானே தெரியும். அப்போ உங்கள் பட்ஜெட்டை போட போகிறதும் நீங்கள் தான், அதுக்கான பலனை அனுபவிக்க போகிறதும் நீங்கள் தான். அப்போது எல்லா விஷயங்களையும் மாற்ற வேண்டியதும் நீங்கள் தான். நிறைய நிறைய வந்து நம்ம பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த பட்ஜெட்டை வந்து இவங்க இனிமேல் தான் போட போகிறாங்க. இவங்க ஒரு குழப்பமான சூழ்நிலையில் வந்து இருந்தாங்க. இவங்களுக்கான ஐடியா மாதிரி இந்த பட்ஜெட்டை நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த பட்ஜெட் ஓகேவா, வேறு ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.